எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. எண்பத்தி ஆறு, முப்பத்தி இரண்டு, பதினெட்டு, முப்பத்தி ஆறு. இந்த இடத்துல எண்கள் குறையுது. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? கழித்தலை யோசிச்சு பார்க்கலாம். இப்போ எண்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி இரண்டை கழிச்சிருங்க. அதோட பதினெட்டை கழிங்க, முப்பத்தி ஆறு கிடைக்குது. அப்போ இதே அமைப்பை அடுத்த படத்துக்கும் பயன்படுத்தலாம். எழுபத்தி எட்டுல இருந்து முதல்ல இருபத்தி மூணை கழிச்சிடலாம். அதோட எட்டை கழிச்சிருங்க, நாற்பத்தி ஏழு சரியா கிடைச்சிருச்சு. அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்தலாம். தொண்ணூற்றி ஆறுல இருந்து முதல்ல முப்பத்தி ஏழை கழிச்சிருங்க. அதோட பதினஞ்சை கழிங்க, நாற்பத்தி நாலு. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் டி நாற்பத்தி நாலு.